ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். நீதிமொழி புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. இங்கே பார்க்கும் பொழுது நீதியின் பாதையில ஜீவன் உண்டு, அந்த பாதையில மரணம் இல்லையா? இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இந்த கடைசி காலத்துல பார்க்கும் பொழுது மரண ஆவிகள் தேசத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொடிய வியாதிகள், ஒரு பக்கம் கேன்சர் கட்டிகள், ஒரு பக்கம் பார்க்கும் பொழுது பல பல வியாதிகள், சொல்ல முடியாத வியாதிகள், மரண சூழ்நிலையில அநேகர் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஏன் இந்த வியாதிகள் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில காணப்படுகிறது என்று சொன்னால், நீதி இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இல்லை. ஒரு மனிதன் நீதி செய்வானானால், இரக்கமுடையவர்களாக இருப்பார்களானால் நிச்சயம் இந்த மரண வாதைகள், சங்காரத்தினுடைய கிரியைகள் உங்களுடைய வாசலுக்குள்ள நெருங்காது. இன்னைக்கு பாருங்க, எங்க பார்த்தாலும் சுகர் வியாதிகள், சின்ன பிள்ளைங்க சுகர் வியாதி, வயசான கிழவிக்கும் சுகர் வியாதி. ஏன் இதெல்லாம் இன்னைக்கு பரவலாக காணப்படுகிறது என்று சொன்னால், இது விதமான ஒரு வாதை. இந்த வாதை எல்லாருடைய வாசலை நின்று தட்டி கொண்டு இருக்கிறது. அப்ப இந்த வாதை உங்க வாசலுக்குள்ள வரக்கூடாது என்று சொன்னால் நீதி செய்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். தானியேல் புஸ்தகம் நாலாம் அதிகாரத்திலே படிக்கும் பொழுது நேபுகாத்நேச்சர் இடத்துல தானியேல் சொல்லுகிறார், ராஜாவே, நீர் ஏழைகளுக்கு இறங்கி திக்கற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்வீரானால் உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கும் என்று சொல்லி. அப்போ இன்றைக்கு உங்களுடைய வாழ்வு நீடித்திருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்னே ஒன்று என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அநேகருக்கு உதவி செய்கிறவர்களாக மாறுங்க. ஏழைகளை பார்க்கும் பொழுது, திக்கற்ற பிள்ளைகளை பார்க்கும் பொழுது, தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளை பார்க்கும் பொழுது, சிறு ஊழியங்களை பார்க்கும் பொழுது, அந்த காரியத்துல நமக்கு இறங்கி போய் ஆண்டவருடைய நாமத்திற்காக ஏதாவது நம்ம செய்யும் பொழுது சில தண்டனையில இருந்து நீங்க தப்பித்துக் கொள்வீங்க. நிச்சயம் அந்த மரண வாதை என்ன செய்யாது, உங்களுடைய வீட்டுக்குள்ளேயே உங்களுடைய வாசலுக்குள்ளேயே இன்றைக்கு ஆளுகை செய்யாது. நான் சில ஹாஸ்பிட்டல்ல பார்ப்பேன், கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. காலையிலே கூட்டம், ராத்திரி கூட்டம், பகல் கூட்டம். ஏன் இப்படிப்பட்ட நிலைமை?
ஏன் இந்த வாதை இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் ஹாஸ்பிட்டல்ல வாசல்ல கொண்டு விடுகிறது என்று சொன்னால், இன்னைக்கு நம்மிடத்துல நீதி இல்லை. நீதி செய்வீர்களானால் உங்களுடைய வாழ்வு நீடித்திருக்கும். நிச்சயம் சொல்ல, அதுல ஜீவன் உண்டு. ஏன் அந்த ஜீவன் இன்னைக்கு நம்முடைய சரீரத்துல இல்லை? பொறாமைகள், எரிச்சல்கள், ஒரே வீட்டுக்குள்ள இருந்துட்டு மாமியாருக்கு விரோதமாக, மாமனாருக்கு விரோதமாக, அண்ணன் தம்பிக்குள்ள, சகோதரருக்குள்ளவங்களும் ஒருவருக்கு ஒரு அடி, சண்டை, பிரச்சனைகள், இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுமானால் எப்படி அந்த நீதியை பார்க்க முடியும்? நீங்க நீதி செய்யறவர்களாக இருக்க வேண்டும். யாராலும் சரிதான். அந்த நீதி செய்ய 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 தேவனுடைய கிருபைகள் உங்களுடைய வாழ்க்கையில பெருகி கொண்டே இருக்கும். உங்களுடைய வாழ்வுல ஆண்டவர் நல்ல சுகத்தை தருவார், நல்ல பலத்தை தருவார், நல்ல காண்டா மிருகத்துவத்தை பலனை தருவார். காலையில எழும்பிட்டு இன்சுலின் போடாண்டா, டேப்லெட் போடாண்டா, ஆண்டவருடைய மகிமை அந்த வல்லமை உண்டாகும். தேவன் அந்த நீடி ஆயுளை தருவார். உங்களுடைய கால்களை மான்களுடைய கால்களைப் போல துள்ளி குதிக்க பண்ண உதவி செய்வார். இன்றைக்கு கேளுங்க அப்பா. அதனால தான் சாலமோன் சொல்லுகிறாரு, ஜீவன் உண்டு, அந்த பாதையில மரணம் இல்லைன்னு சொல்லிட்டு. அப்ப நீதி செய்து கொண்டே இருங்க. அந்த நீதி செய்யும் பொழுது சில பாடுகள் வரும், கஷ்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும். நம்ம யாரும் இயேசுவை மாத்திரம் பார்க்கணும். அந்த இயேசுவை பார்த்துட்டு நீதி செய்ய செய்ய ஆண்டவருடைய கிருபைகள், ஆசீர்வாதம் உங்களுடைய வீட்டுல பெருகி கொண்டே இருக்கும். ஏன் உங்களிடத்துல சொல்லுகிறேன், இந்த கடைசி காலத்துல சாத்தான் அநேகருடைய இருதயத்துல பொறாமை, எரிச்சலை கொண்டு போட்டு கொண்டு இருக்கிறான். எப்படி பார்த்தாலும் எப்ப அந்த இருதயம் எரிச்சலின் ஆவினாலே நிறைந்து கொண்டு இருக்கிறார். அதனாலதான் இன்னைக்கு சுகர் வியாதி, காலையில இருந்து தலை பிடிச்சி தலை வர பார்த்தா சுகர் வியாதி ஏன் வருதுன்னு சொன்னா இதுதான். எரிச்சல் எல்லாம் தூக்கி வெளியே போடணும். குழந்தையினுடைய இருதயத்தை போல இருக்கணும். என்ன ஆண்டவர் உங்களுடைய சரீரத்துல ஒரு புதிய பலன், புதிய வல்லமை ஆண்டவர் தருவார். அந்த பாதையில ஜீவனை நீங்க பெற்றுக்கொள்ளாண்டாமா? அந்த பலன் உங்களுக்கு வேண்டாமா? நீதி செய்யுங்க, இரக்கத்தை வெளிப்படுத்துங்க, நன்மை செய்யுங்க. கர்த்தர் ஆசீர்வதி. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஒரு புதிய ஜீவனை கொடுத்ததற்காக நன்றி, புதிய வல்லமை கொடுத்ததற்காக. மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கேன்னு சொல்லி மரணத்தை ஜெயித்தவர் அப்பா, இந்த வார்த்தை நிமித்தம் ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஒரு புதிய ஜீவன் உண்டாகட்டும், ஒரு புதிய வல்லமை உண்டாகட்டும். ஆண்டவரே, நீ செய்ததற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை கொடுங்க. வியாதிகள், சாபங்கள், பலவானுடைய கட்டுகள் எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலை கொடுத்திருக்காங்க. இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சாச்சு. இந்த வார்த்தை அநேகருக்கு அனுப்புங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.